நம்ம கிளாஸஸில் இருக்கவங்களாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது இல்லை காலேஜுக்கு போகும்போது காய்கறி எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, அதை திருப்பி கொண்டுட்டு வந்துடுறாங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாம் என்ன பண்ணியிருக்கோம், நியூட்ரிஷியஸ் டயட் அப்படிங்கிற பேரில் நம்ம இவங்களுக்கு உணவுகளை நம்ம கொடுத்துட்டு இருந்தால் அவங்க குழந்தைங்க அதை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்போது எல்லாருமே வருத்தப்படத்தானே செய்வாங்க. அதனால் இனிமேல் பொரியல் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்காக தான் இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம், புதுவிதமாக அந்த குழந்தைங்க மனசு விரும்புகிற மாதிரியும் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரியும் ஒரு உணவை கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்க பொரியலாக சாப்பிடலனாலும் இப்போ இந்த செஞ்சு கொடுக்கறது போல் இது மாதிரி செஞ்சால் சூப்பராக சாப்பிடுவாங்க. அது எந்த மாதிரி உணவாக செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த சூப்பரான உணவு செய்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம், சுரக்காய் எடுத்துட்டோம். முழு சுரக்காய் இதை எடுத்து கழுவிட்டு தோலெல்லாம் நல்லா இப்போ சீவிடலாம். இதை நம்ம இளங்காயாக நம்ம எடுத்துக்கணும். விதை ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. விதை பெருசாக இருந்ததுன்னா அது மேலே இருக்க விதைகள் அதெல்லாம் எடுத்துடணும். இப்போ இளங்காயாக நம்ம எடுத்துருக்குறோம். இதை மாதிரி நல்லா சீவிக்கிறோம். சுரக்காயை நல்லா சீவி எடுத்துட்டோம். அடுத்து நமக்கு ஒரு கேரட் எடுத்துருக்குறோம். ஒரு கேரட் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். வேணால் அவங்கவுங்க தேவைக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது இஞ்சி கொஞ்சம், பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கொஞ்சம், கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கு, வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்கு. இதோட நம்ம கேரட்டை கலந்துடலாம். அப்புறம் நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் ஒன்றா போட்டாச்சு. பார்க்கும்போதே பாருங்கள், ஒரு கலர்ஃபுல்லாக அற்புதமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம உப்பு, இந்து உப்பு தேவையான அளவுக்கு நாம் போட்டுக்கிறோம். மிளகுத்தூள், ஏன்னா நம்ம மிளகுத்தூள் தான் நம்ம பயன்படுத்துவோம். ஒரு வாசத்துக்காக ஒரு மிளகாய் போட்டோம். ஸோ மிளகுத்தூள் போட்டுக்கிட்டோம். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு, சீரகம், அதே மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு ஜீரகத்தையும் நம்ம அதில் போட்டுக்கிறோம். நல்லா ஒன்றா கலந்துடலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு முறையும் செய்யலாம். இதை அப்படியே கலந்து அரைச்சி மாவில் கலந்தாலும் கலந்துக்கலாம். ஆனால் இதே மாதிரி வந்து இப்படி சாப்பிட்றதுனால சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது என்ன இருக்கும்னா, ஒரு சேலட் சாப்பிட்ற மாதிரி வந்து ஒரு கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாம் நல்லா பிசைஞ்சாச்சு. அப்புறம் அடுத்து நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு அரிசி மாவு நாம் கலந்துக்கிறோம். இப்போ வீட்டு நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறோமோ அவ்வளோ பேருக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் கலந்துக்கலாம். இப்போ அரிசி மாவு, இடியாப்ப மாவு இது மாதிரி எது வச்சுருக்கோமோ அது நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒரே ஒரு கரண்டி ரவை போட்டுக்கிறோம். ஏன் ரவை போடுறோம் அப்படின்னா ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா அந்த பதத்துக்கு வரும். அதுக்காக நம்ம ரவையை கலந்துடுறோம். எல்லாம் ஒன்றா போட்டு பிணைஞ்சிடுறோம். பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பதம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி தேவைப்படுற அளவுக்கு கூட அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சிட்டோம். ஒரு ரொட்டி பதத்துக்கு நம்ம பிணைஞ்சிட்டு அதில் கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அதையும் இன்னும் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கலாம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் அந்த ரொட்டி பதம் எப்படி இருக்குமோ அந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஏன்னா ரொம்ப அதிகமாகவும் மாவு போட்டுறக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த கொல கொலன்னு பார்த்தீங்களா இந்த பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தேவைக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படி நல்லா பிரட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எப்படி ஒரு கொல கொல கொலன்னு ஒரு ரொட்டி பதத்துக்கு, ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் ஒரு அருமையான பதத்துக்கு இப்போ நாம் வந்து எடுத்து வச்சிட்டோம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி தாளிச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கலாம். நம்ம தாளித்ததெல்லாம் நல்லா கரெக்டாக எடுத்து வச்சு அழகாக நம்ம இந்த இதில் ஊற்றிடலாம். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தேவையான அளவுக்கு எடுத்து அதில் போட்டு அதில் நல்லா கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா ரொம்ப இதாயிரும். பார்த்தீங்களா அந்த பதம் தெரியுது இல்லையா? அந்த பதத்துக்கு இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ எடுத்து வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இதை வச்சு மூடி வச்சிடலாம்.
அவ்வளோதான். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சாச்சு. எண்ணெய் அல்லது நெய் தேவையானது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ பார்த்தீங்களா, அப்படி ஒரு ரொட்டி பதத்துக்கு சிறப்பாக. இப்போ இதில் நம்ம அரைச்சி போட்டு, இப்போ நான் இவ்வளோ நாளாக நம்ம வந்து தோசை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி தோசை இந்த மாதிரிலாம் வந்து அரைச்சி தான் நம்ம போட்டிருப்போம். ஸோ அது ஒரு டைப்பு. இப்போ இந்த டைப் ஒன்று. ஸோ அதில் என்ன ஆகும் அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நிறைய பேர் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இப்போ ஒரு புது முறையாக இப்போ நம்ம ஒரு விஷயம் இப்போ பண்ணியிருக்கிறோம், பார்ப்போம். இப்போ அவ்வளோதான் வச்சாச்சு. இப்போ மூடிடலாம். வாவ், சிறப்பு. நம்ம எப்பயுமே அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் வச்சுக்கணும், ரொம்ப அதிகம் வச்சிடக்கூடாது. பார்த்தீங்களா, ஒரு ஆம்லேட் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு மனசு விரும்பின மாதிரி இருக்கும் பாருங்கள். வண்ணம் பார்க்குறதுக்கு ஆம்லேட் மாதிரி இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். இல்லை என்கிட்ட நான்ஸ்டிக் தான் இருக்குது, அதில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதை வச்சுக்கலாம். நான்ஸ்டிக்லேயும் அதில் வச்சு காட்டியிருக்கிறேன். வச்சுட்டு அதே மாதிரி மூடிடலாம். இப்போ பாருங்கள், அந்த தோசைக்கல்லையும் இருக்குது, நான்ஸ்டிக்லேயும் இருக்குது. அவ்வளோதான், வெந்திருக்கும், எடுத்துடலாம். நம்ம இதை வந்து மிதமான சூட்டில் தான் வைக்கணும், அதை மறந்துடக்கூடாது. பார்த்தீங்களா, எடுத்துடலாம். இப்போ இதுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்ம ஊற்றுறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எருமை மாட்டு நெய் தான். பார்த்தீங்களா, இது எருமை நெய். நம்மள்ட்ட பயன்படுத்துறது எருமை நெய், பசு நெய், A2 key. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கடலை மாவையும் அதில் கொஞ்சம் கலக்கும் போதே கலந்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அது ஆம்லேட்டு டேஸ்ட்டு வரும். நம்ம பழைய தோசையில் போடும்போதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் போட்டிருப்போம். பட் ஆனால் இன்றைக்கி நம்ம அது போடலை. இதுக்கு அப்படியே நெய் ஊற்றுறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டும் நல்லா வெந்துட்டுருக்குது. உங்களுக்கு நெய், தூய்மையான நெய் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண் தரேன், வேணும்னா வாங்கிக்கலாம்.
சுவையாக நம்ம தயார் செஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அதுக்கு மனம் விரும்பக்கூடிய வகையில் தக்காளி தொக்கு, கருவேப்பிலை தொக்கு, தேங்காய் சட்னி சிறப்பாக செய்துட்டோம். சுவையாக செய்து சாப்பிட்டு பார்ப்போம். நீங்களும் செய்து பார்த்து மனம் விரும்பும் வகையில் செய்து பார்த்து சுவைத்து பாருங்கள். சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழலாம்.